வணக்கம் வணக்கண்ணே. ஆ நான் தான். கார் விற்க வாங்க, டூ வீலர் விற்க வாங்க, ஹரிகரன் ஃபைனான்ஸ். நான் தான் நான் தான். வணக்கம் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபது மாடலா? இல்லை, அவ்வளோ ரீசெண்ட் ஒன்று இப்போ கையில் இல்லைண்ணே. அவ்வளோ ரீசெண்ட் மாடல் வண்டி இல்லை.
அண்ணே வணக்கம், நான் தான் ஊர்லேருந்து திருச்சியிலேருந்து பேசுகிறேன்.
வாங்க வாங்க.
கோயில்பட்டி ராசசேகர் அவர்கள் நூற்றி ஒரு ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க.
யாருப்பா? என்ன இது கிராஸ் டாக் ஆகுதே?
கணக்கு பிள்ளை.
கணக்கு பிள்ளையா?
ஆ ராஜசேகர் கோயில்பட்டி கணக்கு பிள்ளை நூற்றி ஒரு ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க.
என்ன நூற்றி ராஜேந்திரனா?
ராஜேந்திரனா? ராஜேந்திரன் ஆளாளுக்கு ஒரு பேர் சொன்னீங்கன்னா எனக்கு என்ன புரியும், மன்னிச்சுக்குங்க.
அண்ணே கணக்கு பிள்ளையா ராஜேந்திரனா?
ராஜேந்திரன் அவர்கள் நூற்றி ஒரு ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க.
அண்ணே அண்ணே யார் கணக்கு பிள்ளையா ராஜேந்திரன்? யார் பேசுறீங்க?
ஏ யாரா இருந்தா உனக்கு என்ன ஆகணும்ல?
கொஞ்சம் ஃபோனில் பேசியிருக்கேன்.
ஆமா, அனாவசியமா பேசியிருக்க.
யாருங்க? ஆமாம் ஆமாம்.
சார் வணக்கம் சார், நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேன்.
வணக்கம்யா. திருச்சியா?
ஒரு ஆய
திருச்சியிலேருந்து என்ன எதுக்கு பேசுற நீனு?
ஏப்பா
ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் உள்ள மாடல் ஒரு வண்டி இருக்குமா?
சார்
டேய் அறுபத்தஞ்சு மாடலில் மக்கள் கடை
சார் வணக்கம் சார்.
கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், தொந்தரவு பண்ணாமல் பேசாம.
ஓ ஓ okay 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 okay.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ ரெண்டாயிரத்தி பதினாலு இருக்குது வண்டி, கொஞ்சம் பழைய மாடல் தான்.
சரி. ஆ
அட இருமா, ஏமா ஒரு வேலை பார்க்க வரியா நீ?
நான் அனாவசியமா
நொய்யு நொய்யுன்னுக்கிட்டு. ஆ சரி சரி, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் அண்ணா. ஃபைனான்ஸுக்கு அது கொடுக்குறது கஷ்டம் தான். நான் வேணால் நம்ம ரெக்கமெண்டேஷனில் பண்ணித்தரேன். அது இருமா ஏமா போட்டு நொய் நொய். ஆ என்னண்ணே? ஆ ஒரு ஸ்கூட்டி இருக்குது இப்போ கைவசம். நல்ல ஸ்கூட்டி தான், வண்டி நல்லா இருக்குது.
என்ன மாடலு?
ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டு ஒன்று இருக்குது. ஆ நல்லா ஹெட்லைட் ரெண்டும் சூப்பராக இருக்குண்ணே, நல்லா இருக்குது.
ஆஹா.
ஆ வண்டி கண்டிஷன் நல்லா இருக்குது. ஆ டிக்கு அருமையான டிக்குண்ணே, சின்ன டிக்கு தான், ஆனால் ஜாமான் அமுக்கி அமுக்கி ஏற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ஏற்றலாம். ஆயிலா கொஞ்சம் தள்ளிடுமா?
ஏ
கொஞ்சம் தள்ளி. இல்லை இல்லை, ஆயில் லீக்கேஜ் இல்லை,
நான் இதுவா பேசிக்கிட்டு இருக்கேன்.
வண்டி கண்டிஷனாக தான் இருக்கே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கலாம்ண்ணே. ஆ ரேட்டா ஏம்மா எவ்வளோம்மா?
ஏ எதுக்கே எவ்வளோ ஒன்று கேட்குற?
இல்லை தெரிஞ்சுக்கலாம்ண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன தெரிஞ்சுக்கலாம்ன்ற? என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்கேன். என்ன ஏ ஏ இரு, நிப்பாட்டியா மோல மோல நிப்பாட்டியா.
நான் பேசி நான் பேசி முடிச்சு தரேன், கொஞ்சம் பொறுமா.
நீ என்ன பண்றேன்னே எனக்கு புரியாத தனமா இருந்துகிட்டு இருக்கு.
ஏ நான் பேசியிருக்கேன்.
நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க மோல?
ஏ நான் புரோக்கரு,
நீ புரோக்கர்னா அதுக்கு என்ன வேலை பேசுவியா நீனு?
நீ வண்டி வாங்குறது விற்கிறது நம்ம பொறுப்பு.
ஓ புரோக்கர் அந்த வேலை பார்க்குறீங்க, வண்டி பழைய வண்டியெல்லாம் விற்கிற வேலை.
நீ நீ எதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்க?
நான் ஒன்றும் பிரச்சனை பண்ணலைங்க, தேவையில்லாம நீங்க தான் பிரச்சனை பண்ணிருக்கீங்க.
உங்ககிட்ட தான் நான் பேசுறேன். நான் உங்ககிட்ட தான் பிரச்சனை பண்ணேன்.
நான் கூப்பிட்டதுக்கு நீங்க என்னன்னு கூட ஒரு வார்த்தை கேட்கல. ஆ யோ சொந்தமா சூச்சான்னு கேட்கற.
உங்ககிட்ட கேட்கறதுக்கு நீ என்ன சொந்தமா சுருத்தா?
ஏயா ஒரு மரியாதைக்கு யாரும் தெரியல, வந்து எரும மாடு மாதிரி வந்து நிக்கிற செனப்பண்ணி மாதிரி.
என்ன மரியாதை
என்ன கேட்க என்ன ஒரு அளவு என்னங்கன்னு கேட்டானே என்னையா உனக்கு குறைஞ்சு வச்ச?
மரியாதை மரியாதை முக்கியம்.
என்ன மரியாதை முக்கியம்?
என் மேட்டர் ஏய் புரோக்கர் நாயா?
புரோக்கர் நாய்க்கு உனக்கு என்ன மரியாதைன்னு கேட்கிறேன். ஏய் புரோக்கர் நாய புரோக்கர் நாய் தான் சொல்லுவேன். மூஞ்ச ஏய் யாரை பார்த்து எங்க அப்பா எங்க?
புரோக்கர் நான் புரோக்கர்
தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில மான் போல வந்தவனே யார் அடிச்சாரோ.
எங்க அப்பனு ஐயோ
வணக்கண்ணே. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒன்று இருக்கு.
போதும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நீ போட்டு கிழிச்சது போதும்.
ஏறு
ஏய் உனக்கு அவ்வளோதான் மரியாதை. என் குடும்பத்தை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? ஏ எங்க அப்பனை பத்தி எப்படி
அனாவசியம் பேசுகிறேன்.
அடிமா அடிமா அடி.
அடிவா
நம்ம குடும்பத்தை பத்தி என்ன தெரியும்? நம்ம குடும்பத்தை பத்தி என்ன தெரியும்?
குடும்பம் எப்படியாப்பட்ட குடும்பம்?
அடி வாங்கிட்டு இவ்வளோ அசால்ட்டாக நடந்து வர்றாரு.
சும்மா ஒன்று இருக்குண்ணே.
போடு.
சும்மா கூட கிடக்க கூடாது. நீ சும்மா தானே தெரியுற, உனக்கு என்ன சும்மா கட்டிக்கிட்டு ஏறுது?
ஏறு வேண்டாம், பிரச்சனை தொழில் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ என்ன வேணாம்? என்ன நீ தொழில் பண்ற?
நீ அனாவசியமா
புரோக்கர் நாய் என்ன நீ தொழில் பண்ணிட்டு இருக்க?
ஏ புரோக்கரான பொம்பளை புரோக்கரா?
ஏய் நீ என்னையா பேசிக்கிட்டு இருக்க?
ஏன்
உன்னை தான் வியாபாரம் பண்ண வேணாம்னு சொல்லிருக்கல, உன்னை தான் இந்த வேலை பார்க்க வேணாம்னு சொல்லிருக்கல, திருப்பி திருப்பி என்ன பேசியிருக்க?
பேச கையெடு போத
போனை பிடுங்கி சுடுதண்ணிக்குள்ள போட்டுக்கிறேன் இனிமேல்.
பேச விடு. உங்களை பேச அனாவசியம் பேசிருக்க.
ஏங்க மிஸ்டர் ஹரிஹரன், ஏங்க ஒரு
ஹலோ, ஆமாண்ணே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மாடல்.
நாற்பத்தஞ்சுல என்ன உன்னைய போட்டு நானும் அப்பையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த செல்லை தூக்கி கிணத்துக்குள்ள போடுங்கப்பா. இதுல கெட்ட எடுக்கு சோகம் வேற. இருந்தாலும் என்ன பண்ணாலும் சோகம் ஆச்சுக்கிறீங்க.
ஹலோ,
போனே இல்லை, என்ன நொல்லோன்னு கேட்குறேன்.
போன் இங்கே இருக்கு.
உனக்கு தான் போனே இல்லை. இல்ல என்ன பழக்க தோசம்னா நீ என்ன என்ன பண்ணுவியா?
பழக்க தோஷம், டச் பண்ணாத. ஒரு ஆம்பளை கை நீட்டி இருக்க, உனக்கு நல்ல மரியாதை இல்லை.
யாராம்ல என்னக்கு கையெடு எடுக்க எடுக்க கையெடு யாயா
கையெடு, எடு கைய எடு, வலிக்குது.
இல்ல நீ முதல்ல மாதிரியே பேச பேசி பாரு.
ராணி ராணி மகளே மகளே விடுமா, அதுக்கு மேலே சோதனை பண்ணாத ரொம்ப.
எங்க அப்பா சொன்ன ஒரு வார்த்தைக்காண்டி நான் விடுறேன்.
இதெல்லாம் அரசியல் சகசம்டா.
என்ன அது இந்த கூலிங் கிளாஸ் நீ கழட்டவே மாட்டே,
நம்ம லைஃப்ல எம்பிட்டு செருப்படி எம்பிட்டு விளக்க மாத்தடி. ஹலோ,
காலை ஒடிச்சிருவேன் இனிமேல். இனிமே காலை ஒடிச்சிருவேன்.
ஏறு,
போனை வாங்கி அந்த பக்கம் போட்டாச்சு, திருப்பி என்ன ஒலம்?
நான் ஒயர்லெஸ்ல கூட பேசுவேன்.
ஏங்க
நீ எதுல வேணா பேசிட்டு போ, எனக்கு முன்னாடி பேசாத, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
பொம்பளையா ரவுடியா நீ?
ஏ யாரை பத்தி ரவுடியான்னு கேட்கிற?
ஒரு ஆம்பளை தைரியமா கை நீட்டுற?
ஏன் ஜவுரியா நான் நீட்டுவேன்.
ஏய், நீ அடிச்ச மாதிரி உன்னை நான் அடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆக.
ஏ என்ன எங்க அடிச்சு அடிச்சு வேணா பாரு,
உன்னையெல்லாம் உச்சந்தலையில ஒரு அடி குடுத்தன்னா தலை வகுத்துக்குள்ள வெளியே வர
வாங்கி வந்துடும்.
வாய்க்கு வந்துருமா? என்னடா அது டான்ஸை கூட்டாங்கடான்னா ரவுடி சிரிக்க கூட்டாங்க.
யாரை பத்தி ரவுடிங்கிற?
பேச்சனை பாரு.
நீ பேசாதே மோல.
நீ என்னை தைரியமான பொம்பளை நெஞ்சில கையை வச்சு தள்ளுற.
நானும் தள்ளிருப்பேன்.
ஒரு பொம்பளை புள்ள நெஞ்சில் கையை வச்சு தள்ளுது, ஒரு ஆம்பளை அழுகிறிய.
அதுக்கு என்ன உனக்கு சொல்றேன்?
பதிலுக்கு நீங்க நெஞ்சில் கையை வச்சு தள்ளுங்க பார்ப்போம்.
ஆ
நீ ஓசில புழு புளியும் பார்க்கலாம்னு ஆசைப்படுற. I don't like Mister Muthuraj, I am decent man.
Decent மோர கடையை பாரு.
பொம்பளை கை நீட்டிட்டாங்கிறதுக்காக நானும் திருப்பி நீட்டிடுவேன், நானும் நெஞ்ச பிடிச்சி தள்ளிடுவேன்.
எங்க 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 நின்றிய?
தள்ளுங்க.
எனக்கு ஆசை இருக்குது.
உன்னை அந்த பாட்டு பாட
ஆனா குடும்பம் தடுக்குது.
உனக்கு வெடி வைக்கிறேன் வாயில.
ஒன்று தெரிஞ்சுக்க, நீ கை நீட்டின மாதிரி இந்த சபையில் உன்னை நான் கை நீட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிராது. ஆனால் தாய்மார்கள் உட்காந்துருக்காங்க.
என்ன என்ன கேட்பாங்க?
ஒரு வார்த்தை என்னை கேட்டாங்கன்னா, தம்பி அவ தான் ஒரு லூசு சிரிக்கி இந்த மாதிரி நடந்துக்கிட்டா, நீ அது மாதிரி நடக்கலாமான்னு என்னை கேட்டா நான் மருந்து குடிச்சிட்டு சாகலாம்டா.
சாக வேண்டியதானே.
என்ன மயிருக்கடி நான் சாகிறேன், உன்னை கொன்னுட்டு தான் சாவேன்.
என்ன எதுக்கே கொள்ற? என்ன எதுக்கு கொள்றேன்ற?
ஏய் வா, ஒரு எதா இருந்தாலும் வாய் பேச்சு வார்த்தை பொறுமையா.
ஏய் என்ன என்னன்னு கேக்குறேன்? ஓ சௌரியத்துக்கு பேசி இருப்பேன், நான் கேட்டுட்டு இருப்பேனா? டேய் யாரையா பார்த்து பொறுமையா இருக்க சொல்ற? என்ன நினைச்சிருக்க உன் மனசுல?
உன்னை நான் மன்னிச்சிட்டேன், நான் மன்னிச்சிட்டேன், விடு, மன்னிச்சிட்டேன்.
என்னமே அதிக்கிற அறி உரி வச்சுக்க நான் என்ன என்ன இதுக்கு மன்னிக்கிற?
மன்னிச்சாலும் விடலையே இந்த பிள்ளை.
வாயெல்லாம் கிழிச்சு போய் எங்களுக்கு.
ஏய்
ஏய் தொலைச்சு விடுறேன் பொழுது.
ஏய் சொல்லி வையே.
வாடா, ஏய் வாடா, ஏரியா கொண்டு வா நீ.
ஏம்மா
ஏய் என்ன யாரை கூப்பிடுற?
ஏய் இரு இரு, வாடா,
யாரையா கூப்பிடுற?
பார்த்துட்டு தான் இருக்கேன்.
தெரியுதா?
பார்த்துக்கிட்டே இருக்கோம் நாங்களும்.
இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கீங்க.
ஏய் என்ன சால பேசுறியா?
விடு, நேரடியாக தான் பேசுறேன்.
நேரடியா என்னையவே பேசியா?
உன்னை நான் ஏன் பேசுறேன்?
என்ன வச்சுக்கிட்டே நேரடியா பேசியா?
உன்னை நான் எதுக்கு பேசுறேன்? யாரையோ பேசுனேன், உனக்கு என்ன?
யாரையோனா?
ஒரு ஆணும் பெண்ணும் பேசும்போது பல பிரச்சனை வரலாம். உனக்கு எனக்கு எது வேணாலும் இந்த மேடையில் நடக்கலாம்.
ஏய்
அட உன்னை நான் கற்பழிக்கலாம்.
யோ யார பார்த்து கற்பழிக்கிறா?
யாரையோ யாரையோ யாரோ.
யாரையோ
இதுல என்ன இருக்கு? நீ என்னைக்கு இருந்தாலும் கொண்டாடிதான்.
ஏய் யாருக்கியா பொண்டாட்டி?
யாருக்கோ யாருக்கோ நமக்கோ.
உனக்கு பொண்டாட்டியா?
ஆ ஆமா.
நான் புருஷன் தான்.
யாருக்கியா புருஷன்?
யாருக்கோ.
உனக்கு நான் சொன்னானா? நீ என்னைக்கு இருந்தாலும் ஒருத்தருக்கு பொண்டாட்டி தானே?
ஏய் யாருக்கோ?
யாருக்கோ. நான் என்னைக்கு இருந்தாலும் புருஷன் தானே?
உங்க ரெண்டு பேத்துக்கும்
ஏய்
யாருக்கோ.
உங்க ரெண்டு பேத்துக்கும் சேர்ந்து ஒரு குழந்தை பிறக்கலாமே.
ஏன்னா நாளைக்கே எனக்கு ஒரு புள்ள பிறக்கலாம்.
யாருக்கோ யாருக்கோ
யாருக்கோ மயிறு புடுங்க. டேய், அது எனக்கு தாண்டா.
யாருக்கோ?
எது என்ன
எதுக்கு யாருக்கோன்னு சொல்றது இல்லையாடா? புள்ள பிறந்துச்சுன்னா யாருக்கோன்னா அவங்களோட மதிப்பாங்களா?
அந்த பிள்ளை ஏத்துக்கணும்ல.
அட யாருக்கோ பிறக்கலாம், நமக்கு பிறகு நான் சொன்னா பிரச்சனை இதோட நிறுத்திக்க.
யாருக்கோ பிறக்கலாம்.
வந்துச்சு
யாரு பொண்டாட்டி? அப்ப நானு இப்ப எனக்கே ஒரு சந்தேகம், நான் யாரு பொண்டாட்டி?
பின்பிளைவை சந்திக்க வேண்டியது வரும். நான் நிவர்த்தி பண்றேன்.
ஏய் ஏய் சந்தேகம் வந்துருச்சுனா எப்படி?
சந்தேகம் வந்துச்சுல, அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்றேன். நீ எப்படி இருந்தாலும் பொண்டாட்டி தானே?
ஏய்
கல்யாணம் பண்ண போறேன் இல்லையா?
கல்யாணம் பண்ண போறேன்.
கல்யாணம் பண்ணா அவனுக்கு நீ பொண்டாட்டி தானே?
ஆமா
நான் கல்யாணம் பண்ணா அவளை நான் புருஷன் தானே?
ஆமா.
அப்போ நீ பொண்டாட்டி, நான் சொல்ற கேளுமா, நான் சொல்ற கவனமா கேளு.
ஏய் உனக்கு இல்ல
நீ கல்யாணம் பண்ணுவில்லை?
கல்யாணம் பண்ணுவேன்,
அப்படி கல்யாணம் பண்ணா அவனுக்கு நீ யாரு?
அவருக்கு நான் பொண்டாட்டி.
இப்போ நான் கல்யாணம் பண்ணுவேன்ல, அப்போ நான் அவளுக்கு நான் யாரு?
ஆ புருஷன்.
அப்போ நீ பொண்டாட்டி, நானு சொல்லு, அதியா
சொல்லுமா.
நீங்க புருஷன்
வாய் அடைக்குதே.
நீங்க புருஷன், பொண்டாட்டி.
நீ யாரு? இதைத்தான் நான் சொன்னேன்.
ஏய் உனக்கு பொண்டாட்டி இல்லை நானு.
அதுதான் யாருக்கோன்ட்டேன்.
யாருக்கோ
நான் எனக்குன்னு சொன்னேனா? எது வேணாலும் நடக்கலாம்.
எது வேணாலும் நடக்கலாம்னா?
உன்னை கற்பழிக்கலாம்.
ஏய்
யாரோ நான் சொன்னனா?
யாரோ.
சொன்னாதான் பிரச்சனை.
யாரோ என்னை கற்பழிப்பாங்களா?
பண்ணுவாங்க, நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். எனக்கு வேறு வேலை மசூர் இல்லைங்க. நான் இந்த மாமாவில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். குன்றுவேன் குன்று.
ஏ புரோக்கரு
ஏய், உன்னை உச்சரிக்கிறேன்.
எச்சரிக்கிறேன்.
பொம்பளையா லட்சணமா நட.
எச்சரிக்கை சொல்லு.
நீங்க பொம்பளை லட்சணமா நடந்துங்கங்க.
ஒரு ஆம்பளை பயலுக்கு மரியாதை கொடுக்க பழகிக்க.
முதல்ல ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நீ மரியாதை கொடுக்க பழகிக்கையா? ஆ
யாரு உனக்கு என்ன சூடம் கொளுத்தி மணி எடுத்து கிணி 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 ஆட்டுவாங்களா?
ஏன் நீ உட்காந்து ஆட்டிக்கிட்டு எனக்கு என்ன வந்துருச்சுண்டு?
நான் உட்காந்து ஆட்டிக்கிட்டு இருந்தா நீ வேடிக்கை பார்ப்பியா?
ஐயோ நீ அப்பையா, நீ ஆட்டக்கூடாதியா?
ஒன்று தெரிஞ்சுக்க, ஆயிரம் குட்டிச்சவரை தாண்டினாலும் ஆம்பளை ஆம்பளை தான்.
என்ன காலை ஒடிச்சு விட்டா?
காலை ஒட்டிச்சாலும் தாண்டுவாங்க, கட்டையை வச்சு கூட தாண்டுவாங்க.
ஆ ஏங்க அப்படி சொல்றீங்க?
பொம்பளை தாண்ட முடியாது. கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு புள்ள.
ம்
இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
இதுக்கு என்ன அர்த்தம்?
கோடிங்கிற புது துணி இருக்கே, அந்த புது துணி எப்போ வரைக்கும்?
ஏய் இல்ல புது துணி.
ஏய்
அந்த புது துணி எப்போ வரைக்கும் புது துணி?
ம் நினைக்கிற வரைக்கும்.
தண்ணியில் நனைக்க வரைக்கும் தான் புது துணி. நனைஞ்சிருச்சுன்னா செலவை பண்ணிட்டா அது பழைய துணி. ஒரு பொம்பளை குமரின்னு சொல்றது எது வரைக்கும்?
எது வரைக்கும் கல்யாணம்?
ஒத்த புள்ள பக்கம் வரைக்கும் தான்.
ஆ
அப்புறம் அவனை கேள்ட்டு முடியா மூலையில் விட்டுருவாங்க.
ஏய் நான் மட்டும் ஆ
நான் அப்படி இல்லை. எண்பது வயசுல நரச்ச மீசையை முறுக்கி விட்டு மணவரில் மாப்பிள்ளையா உட்கார்ற தகுதி ஆம்பளைக்கு இருக்கு.
இருந்து என்ன புண்ணியம் செய்யணும்ல.
செய்யறதுக்கு இடம் கொடுக்கணும்ல.
ஆமா அறுபது எழுபது வயசுல இனிமே போய் செஞ்சு என்ன பண்ண போறீங்க?
உட்கார்ந்து தனியாவா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுல உட்காந்து என்ன பண்ண போறாரு?
வாய் பேசுற எப்பவும் செய்யலாம். ஐம்பதிலும் ஆசை வரும்.
ஆமா சொல்லுங்க
வந்து என்ன புண்ணியம்?
புண்ணியம் இருக்கா இல்லைங்கிறத பார்க்கணும்.
அட போய் அங்கிட்டு நீ வேற.
இங்கவா, கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய்டானா.
அவரா சொன்னாரு. ஆ எதுக்கு நான் அதுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்?
வாய்ப்பு கொடுத்து பாரு. இங்கேரு, கத்தலைனா காசு வேண்டாம், கேட்டுக்க.
ஆ என்ன கட்டலைன்னா காசு
அம்மா.
கத்தலைனா ஐயோ மாதிரி கத்தலைனா
ரேட்டு கட்டுதானே வரும், இல்லைன்னா காசு வேணாம்.
யாரு கத்துவா?
யாரோ யாருக்கு தெரியும்?
நீ தான் கத்த போறப்பா.
யாரு கத்தினாலும் சரி பார்த்துக்குருவான்.
ஆ என்ன?
முதல்ல நீ ஒன்று தெரிஞ்சுக்க, என்னதான் வாய் பேச்சு பேசினாலும் ஆணுக்கு பெண் சமம் ஆணுக்கு பெண் சமம் பேசினாலும் சமமா வார்த்தைக்கு வரும், வாழ்க்கைக்கு வராது.
ஆ அப்படி அப்படி மட்டும் சொல்லாதீங்க.
ஆ
போட்டின்னு வந்துட்டு தான் நான் சமந்தான். நீங்கள் என்ன செஞ்சாலும் நான் செய்வேன்.
மாட்டிக்குவ, சிக்கிக்குவ.
நான் மாட்டிக்க மாட்டேன், நான் சிக்க மாட்டேன். நான் எலியா?
ஏறு, எனக்கு ஒரு முழம், உனக்கு பதினாறு முழம்.
ஆ என்னது எப்பவுமே நம்புற மாதிரியே அவர் சொல்லவே மாட்டார்.
நான் சொல்றது பூரா நீ ராங்காவே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் பொறுப்பு இல்லை.
ஆ
அப்படி எனக்கு ஒரு முழமா இருந்தால் சீப்படுறது நீ தான், அதை பார்த்துக்க.
எதுக்கு நான் ஜீ போடுற போல அதை நீங்கள் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
தெரியும். ஒரு முழம் துணி இருந்தா கோமணம் கட்டி இந்த கோயிலை முப்பது ரவுண்ட் அடிச்சு வருவேன். நீ கோமணம் கட்டி அடிச்சு வருவியா?
ஏ நீலாம் என்ன மனுஷன், அப்படி மட்டும் பேசாதீங்க.
வா வா பேசுற வா.
போட்டின்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்களா கோமணம் தான் கட்டிங்க, நான் மொட்டை குண்டியா கூட திரிவேன்.
சபாசரா.
சபாஸ்ரா.
ஒரு மாசத்துக்கு நான் ஒரு வருஷத்துக்கு நான் அந்த கோயிலை சுத்தலையா என்னன்னு கேளுங்க.
ஏண்டி திருவிழாவை முடிக்க விட மாட்டியா நீ? ஒரு வருஷத்துக்கு முட்டைக்குண்டி அலைவியா?
ராணி ராணி, நம்ம குடும்ப க- கௌரவத்தை காப்பாத்திட்ட.
ஆ நீ தான் அவங்க அப்பனாடா.
சூப்பர்.
சூப்பர் குடும்பம்டா. பிள்ளைய அருமையாக வளர்த்தி வச்சிருக்க.
எங்க வீட்டிலே அப்படி தாங்க சுத்தம்.
ஏ, நீ கோமணத்தோட தெரியும் போது நான் மூட்டை குண்டியா தெரிய கூடாதா?
ஏண்டா உன் புள்ள மொட்டை குண்டியை திருறாங்கிற நீ கை கொடுக்குற கூப்பிட்டு
அட எங்க வீட்டிலே அப்படி தான் தெரியும்.
ஏய் அவுக்கவா, போட்டின்னு வந்துருச்சு, அவுக்கவா?
வேண்டாம். அவக்கு வான்னு என்ன ஏன் கூப்பிட்ற? நீயா அவரு?
ஒன்னு உன்னைய அவுக்க நான் கூப்பிட மாட்டேன், நான் உத்துறவா?
ஆ அப்போ நீ மொட்டை குண்டியை திருற.
நான் தெரிவேன்.
இப்போ தெரியாத நான் மட்டும் பார்க்க வேண்டியதை நாடே பார்க்கறது நான் விரும்புறேன்.
ஏய் நீ மட்டுமா?
யாரோ ஒரு கட்டிய கணவன் மட்டும் பார்க்கும் மேனியை கண்டவன் காட்ட தெரியக்கூடாதுன்னு உன்னைய எச்சரிக்கிறேன். புரியுதா? உன்னை நான் பாராட்டுறேன்.
என்ன பாராட்டுறீங்க?
நல்ல போட்டின்னு வந்தால் இறங்கி அடிக்கிறேன்.
ஆ ஆ அப்படி மட்டும் சொல்லாதீங்க.
ஆனால் இறங்கி அடிக்கலாமே தவிர என்னை ஜெயிக்க முடியாததுனால நான் நெஞ்ச செய்யற செஞ்சிருயா நீ?
நீங்க செய்யறது எல்லாத்தையுமே என்னால தெரியும்.
ஆண் சிங்கம்.
பெண் சிங்கம்.
அங்கே என்ன மசுரா இருக்கு? நான் நினைச்சேன்னா பொண்டாட்டி செத்தா கூட மசூர் ஒன்று வச்சுன்னு போவேன். எண்ணி ஏழாம் நாள் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டுவேன். கேட்பேன் பக்கத்தில் இருக்கேன், ஏண்டா நீ எல்லாம் மனுஷனாடா, பொண்டாட்டி செத்து ஈரங்காயில் அதுக்குள்ளே இன்னொரு பொண்டாட்டி கேட்குதா அப்படின்னு கேட்பேன். நைஸாக அடிப்பேன். எனக்காகவா இந்த பொண்டாட்டி, இந்த புள்ள குட்டிகளுக்கு ஒரு தாய் வேணுமேங்கிறதுக்காகத்தான் அடிச்சு விடுவேன்.
ஆ
நீ அடிச்சு விடுறியா?
ஐயா நீலா, நீலாம் கல்யாணம் பண்ணா ஏழு நாள் கழிச்சு தான் பொண்டாட்டி கட்டுவேன்.
அடிச்சு விடு. ம் ஆ
நான்லாம் அன்னைக்கே புருஷனை போட்டு தள்ளிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணுவேன்.
சூப்பர்ரா சூப்பர்ரா.
என்னால் முடியும்.
என் குடும்ப குத்து விளக்க.
எனக்காண்டியா
ஏ மூதேவி, உன்னைத்தான் திட்டிக்கிட்டு இருக்கேன், ஆடிட்டு இருக்கேன்.
என்னை எதுக்கியா நீ திட்ட போற? எனக்காண்டி இல்லைன்னா வயிற்றுல வரல பிள்ளைக்கு ஒரு அப்பா வேணாமா?
ஐயோ
யாருக்கோ யாருக்கோ
என்ன நம்ம டைலாக் இவன் சொல்லிட்டா?
உங்களுக்கு இல்ல.
நீங்க இல்லையா?
அப்ப எனக்கு இல்லையா?
யாருக்கோ
நான் வீட்டு பக்கமே போகலையே,
அதான் யாருக்கோ யாரோ யாருக்கு
கொலை நடக்கும் யாரையோ. இப்போ உன்னை கேட்குறேன், நீ ரெண்டாவது புருஷன் கட்டுவேங்கிற, தப்பு இல்லை.
ஆ கட்டுவேன்.
விதவைகள் மறுமணத்தை அரசாங்கமே ஆதரிக்குது. உன்னை மாதிரி ஒரு இளம் பெண் புருஷன் செத்துட்டான்னா சும்மா இருக்க முடியாது.
ஆ என்னது?
நம்ம நம்மன்னு நாலு பேர் வாய் பேசும், அந்த பேச்சுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு
ஏ
ஊர் பேசு
ஆ ம் எப்படி?
இன்னொரு புருஷன் கட்டலாம். ஆனால் நான் சொல்கிற மாதிரி சொல்ல முடியுமா? இப்போ நீ தான் எனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி.
ஏய் ஒரு பேச்சுக்கு என்னைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரீங்க,
ஒரு பேச்சுக்கு தான் உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு வர்றேன். நெடு நெடுன்னு வீட்டுக்குள்ளே கூட்டு போக மாட்டேன், வாசல்லையே நிப்பாட்டி.
வேற வாசல்ல நிப்பாட்டுவீங்களா?
ஆமாம், எவனா ஏறி மிதிச்சுட்டு போகட்டும், முகர கடை வேறு.
செத்துரும்.
அதல்ல, வாசலை உன்னையும் நிப்பாட்டி செருப்பு எடுத்து ஓரமாக போட்டுட்டு பழைய கட்டை விளக்குமாறு எடுத்து, ஏன் அடிக்கிறதுக்கு இல்லை, பரப்பரன்னு கூட்டி விட்டுட்டு சாணியை கரைச்சி, அட ஏன்டா சாணி விற்கிற வேலைக்கு ஏண்டா எங்க,
நிப்பாட்டி. ஆமா வந்த கொடுமைக்கு போட்டு. ஏய் எதுக்கு என்னைய அடிக்க வர கூட்டிட்டு? ஆ ஆ ஏய் அப்ப நீ ஊத்துவியா வேற?
கிடைக்கல.
ஐயோ அதை நான் எங்கே போய் தேடி வாங்குறதுன்னு வாச தெளிச்சு விட்டு உனக்கு ஆரத்தி அடிப்பேன்.
ஆ ஆசை எப்படி?
மணமகளே மணமகளே வா வா, ஓ ஒத்த காலை தூக்கிக்கிட்டு வா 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 வா
உங்க பாட்டில் பிழை இருக்கிறது.
ஏங்க
என் பாட்டில் பிள்ளையா?
ஆ
ஏங்க ஒத்த கால் இல்ல, வலது
என்ன? ஆ
வலது வலது காலை.
கால்.
என் கண்ணு குட்டி என்ன அறிவுடா, இம்புட்டோண்டு குருவி மண்டைக்குள்ள எவ்வளவு மூளை. கல் வலது காலை எடுத்து வைத்து வா. கரெக்டு தான். நான் கேட்குறேன், இந்த வலது காலன்னு சொன்னியே, அது ஒரு காலா ரெண்டு காலா?
ஆ ஆ ஒரு கால்.
அந்த மையத்தை தானே நானும் சொன்னேன். அப்போ ரெண்டு காலம் இதுக்கிட்டு பப்பரப்பா நாங்கள் பொழந்துக்கிட்டேன் கிடப்ப. உள்ளே கூட்டிகிட்டு வந்து மூத்த பொண்டாட்டி போட்டாவை பெருசாக மாட்டி அதில் சீரியல் பல்ப்லாம் போட்டு வச்சு உங்ககிட்ட காட்டுவேன்.
உள்ள கூட்டிட்டு வந்து என்ன அந்த அம்மா போட்டா மாத்தலையா போட்டு விட்டு எப்படி
இவ தான் அம்மா உங்கள் அக்கா, அவள் இருந்த இடத்துல தான் நீ இருந்து குடும்பம் நடத்த போகிற, அவளை கும்பிட்டுக்கிட்டு வா அப்படின்னா உலகம் ஒத்துக்கிறோம்.
சூழாயிட்டோட இருக்கு. ஆ ஒத்துக்கும்.
நீ புருஷன் செத்துட்டான்னு ரெண்டாவது புருஷனை கூட்டிக்கிட்டு வரும்போது மூத்த புருஷன் போட்டாவை கட்டை விட்டு மாதிரி அடித்து வச்சு ஒரு மாலையை போட்டு, என்னங்க இவர் தான் உங்கள் அண்ணன், அவர் செஞ்ச இடத்துல தான் நீங்கள் செய்ய போறீங்க, அவரை கும்பிட்டுக்கிட்டு வாங்கன்னு சொல்லி பாரு. செருப்பை கலட்டிக்கிட்டு பிய்ய தொட்டுக்கிட்டு அதுலேயும் அடிப்பேன். சட்டான் சட்டான் சட்டான்
போதும் அடிச்சது.
அடிப்பானா இல்லையா? அங்க நிற்கிறான் சிங்கம்.
ஏங்க சிங்க மோர கடையை வரும் பையாங்கிட்டு. ஆமாம், நானும் என் புருஷன் போட்டால் மாட்டுவேன்.
மாட்டு
பெரிய மாலையை எடுத்து போட்டு டீப் லைட்டே கட்டி வச்சு பள்ளிச்சுன்னு தெரியணுமா இல்லையா?
போட்டு
நானும் காட்டுவேன்.
என்னன்னு
மாமா மாமா பாருங்க எத்த தண்டி அவருக்கு.
என்னம்மா என்னது? ஏண்டி உன் புருஷன் போட்டா மொட்டை குண்டி போட்டா மாட்டிருக்க?
ஏங்க செத்தவன மொட்டை குண்டி போட மாட்ட முடியும்?
இல்லை செத்தோன்னே அப்படி இருக்கும் இருக்காது.
ஏங்க இல்லைங்க, மீச பாருங்க காது வரைய வச்சிருக்காரு, எத்த தண்டியா வச்சிருக்காரு.
ஆ ஆ ஆ
அவரை நான் தான் கொண்டேன்.
ஏன்
ஒரு நாள் முழுக்கட்டின்னு ஆயிருச்சு, மீசையை எடுத்துட்டாருங்க.
ஆ எதுடி ஷேவிங் பண்ணிட்டான் போல இருக்கு மூதிய பையன்.
அன்னைக்கு வச்ச மீன் குழம்புல
மீன் குழம்புல விஷமா?
ம் மறுபடியும் கேட்டாப்புல நல்லா இருக்கு இன்னொரு ரவுண்டு கொடுங்கன்னு.
என்ன
நான் தான் போதும்னு சொன்னேன், போயிட்டாப்புல.
நாங்க சிக்க மாட்டான்.
ஏங்க
நான் சைவத்துக்கு மாறிட்டேன்.
சாம்பாரை சாப்பிடுவீங்கல்ல?
அதுலேயுமா நோ சாப்பாடு கிடையாது, ஒன்லி பால் தான்.
ஆ ஆ பாலை குடிப்பீங்கல்ல?
கிளாஸில் குடிச்சா தானே கலக்குவேன்.
வேற? ஆ ஆ எல் எலி பேஸ்ட தடவிடுவேன்,
அப்படியே சாப்பிடுவேன். வளரும் பிள்ளை. ஈரத்துணியில தொடச்சிருவேன், நக்கிருவேன்.
கையால் பிடிச்சி கட்டிப்புடுவான், அதோட செத்துருவேன்.
செத்தாலும் பரவாயில்ல, செஞ்சுட்டு சாவேன், விட்டுருவேன்.
வாய்ப்பு இல்லை ராஜா.
அதோட ஒரு மவுத்துக்கு சடிச்சோன்னா அது உனக்கும் சேர்த்துரு, நீ என்னோட கோய்தா கோய்தான் போயிடுவேன்.
நான் வரமாட்டேன்.
நமக்குள்ள சமானம்.
ஏ போயாங்கிட்டு தொட்டு தொட்டு பேசிக்க போயா.
அட விடுமா, என்ன தொடப்படாதுங்கிற?
ஆ
இப்போ நான் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கனே மேஜாம திறந்தா அன்னைக்கு வந்துருந்தியா?
யார் யா போட்டு அமுக்குனேன்? நான் என்னைக்கே வந்திருந்தேன்.
ஏமா ராணி,
அன்னைக்கு வண்டிக்குள்ள படுத்துருந்தா நான் போட்டு அமுக்கல.
யோ அது அவர் மாமியாயா எங்க அம்மாச்சியா?
ஏன் மாமியால நீங்க தானா அது?
ராணி அதான் அந்த கிழவி தானே.
அட கருமமே, அது உங்க அம்மாச்சியா?
எங்க அம்மாச்சி அவர் மாமியாயா?
ஏங்க உங்களை அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கு என்னம்மா?
ஓ மாமியாளா? எப்படி போட்டிருக்கேன்னு பாரு.
ஆமா இன்னும் கேட்டுக்கிட்டு.
அது கரெக்டாக உன் வளர்த்தியே தான் இருக்கா. அதுவும் அது உன் சாலை வேற எடுத்து பற்றி பத்துருந்துச்சா நீ தானே அக்கணும் பாஞ்சிட்டேன்.
ஆ ஆனா தான் கேக்குது, இன்னம்மா அந்த ஆள் காலை இழுத்துக்கிட்டு திரியிறாப்புல ஒன்னத்துக்கு லைக்கில் அப்படின்னு சொல்லுது.
சரி விடு விடு, நமக்குள்ள சமாதானம் போவா.
என்ன சமாதானம் போகலாம்?
அவன் நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
மாம்பழ வியாபாரம் பார்க்குறேன். என்னையா மூடிய போட்டு முடுற?
கமான் டெல் மீ.
செக்கச்ச வந்த பழம் தேனாக இனிக்கு பழம் எல்லாரும் வாங்க பழம் விலைக்குன்னு பாருங்க. எத்தனை பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா? எடுத்து பார்த்த சைஸ்ல அம்மா பத்து பாத்தியா? கைக்கு அடக்கம்மா புடிச்சு பார்த்த வாட்டம்மா இருக்குது என்கிட்ட இலக்கிட்டு.
என்ன என்ன பழம்?
மாம்பழம் விற்கிறேன். மாம்பழம் மல்கோவா.
கேளு. மாதா ஊட்டாத சோத்த மாங்காய் ஊட்டுமுடான்னா.
ம்
இந்த பழம் நல்ல கலர்ரா.
ஆ
ஓகே, நல்ல பழத்திருக்கு.
ம்
ஜம் நல்லா க்ளோஸ்அப் பண்ணி எடுப்பா மாம்பழத்தை.
ஏய்
ஜூம் பண்ணிக்க, கேமரா வெடிக்க போதுவார். சரி, ஏங்க பல சாதி மாம்பழம் இருக்குது.
என்னது?
மழை மாம்பழத்தில் பல சாதி மாம்பழம் இருக்குது.
ஆ மல்கோவா.
இதில் எதுன்னு தெரியணுமே. மல்கோவா, புதாத்தாத், காசாலட்டு, பங்கனப்பள்ளி, நீலா, செந்தூரம், கல்லாமணி, பாலாமணி.
ம் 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 அண்ணே இங்கே கொடுண்ணே அந்த சுத்திய. இதுல எதை வச்சுண்ணே போட்டு தள்ளுவாங்கள?
ஏம்மா அப்படி உணர்ச்சி வசப்படுறீங்க?
இல்லைங்க, மறுபடியும் முதல்ல வந்து சொல்லுங்க.
சரியா கவனிக்கல, முதல்ல இருந்து சொல்லுங்க.
ஆ
மல்கோவா, மல்கோவா, புதாத்தாத், காசாலட்டு, செந்தூரம்,
இல்லையே, இடையில ஒன்று வந்ததே.
கல்லாமணி, பாலாமணி, இவ்வளவு மாம்பழத்தில் இது மல்கோவாவா? உண்மையிலே இந்த கலர் அருமையான கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க மாம்பழம், தலை தலைன்னு.
அண்ணே ஆணி அடிச்சிடவா?
எதுமா அந்த ஆணியை அடித்து உள்ளே இறக்கி விட்டீங்கனாக்கா அப்புறம் நீ என்ன பண்ணுவ? மரவு கட்ட முடியாது, மரவு கட்ட முடியாமல் திரும்பி அப்புறம் சொல்கிற கேளு.
இருந்தா தானே அடிக்கிறதுக்கு.
சூப்பராக இருக்கு இந்த மாம்பழம்.
ஆ என்னங்க உள்ள வச்சிருக்க எப்படிங்க வெளியில தெரியும்?
கண்ணுக்கு இருக்க அப்படி தெரியுது வேறு. நீ உள்ளே வச்சிருக்க அது வெளியே தவிக்கிட்டு வருது வேறு.
ஏங்க வெளியே எப்படிங்க தப்பு உள்ள மூடி வச்சிருக்கிறது?
ஆனால் கூடைக்குள்ளேருந்து வெளியே தவி உருண்டு வருது.
உங்க கண்ணுக்கு அப்படி தெரியுது.
என்ன வேலை?
ஒரு மாம்பழம் ரெண்டாயிரம் ரூபான்னு விற்கிறேன், ஒரு புள்ளையும் வாங்கல.
இந்த பயல்கிட்ட கொடுக்காத, திங்க தெரியாத பயலுகன்னு நூறு தரம் சொன்னேன் உனக்கு.
எதுக்கு எங்களுக்கு திங்க தெரியாது?
ஏன் திங்க தெரியாது?
ஆ
நான் கத்தியை வச்சு அறுத்து அப்படியே கீத்து போட்டு சாப்பிட்றோம்ல.
கேட்டியா கொப்பனை?
ஆ அப்புறம் கத்தியை வச்சு அறுத்து தான் சாப்பிடணும்.
கொப்பன் கத்தி வச்சிருக்கிறானா?
பழத்தை முழுங்க முடியும்.
கத்தி பட்டாலே மாம்பழம் செப்டிக் ஆகிடும்.
ம்
மாம்பழத்தை எப்படி சாப்பிடணும்னு நான் சொல்லித்தரேன்.
எப்படி சாப்பிடணும்?
முதல்ல மாம்பழத்தை கையில் எடுக்கணும்.
சும்மா இருங்க.
சும்மா தானே இருக்கேன், அப்புறம் சும்மா இரு சும்மா இருந்தா இன்னைக்காவது அந்த ஐயா நான் செய்கிறதா அவர் செய்கிறதா பார்க்கட்டும்.
இந்த அந்த ஐயா ஒரு மாதிரியா பார்க்குறாரு சார்.
மாம்பழத்தை கையில் எடுத்து லேசாக ஒரு நசுக்கு நசுக்கணும், காயா பழமா. அப்புறம் ஒரு பம்ப் பண்ணணும். ஹலோ, மாம்பழத்தை காட்ட சொன்னால் மாமரத்தை தூர காமிச்சிருக்கீங்க.
நீ ஐயா அதை பார்க்குற?
ஆனால் அந்த மரம் தூர் வரைக்கும் வலுவலுன்னு இருக்குடா. வழுக்க மரமாட்டம்.
மாம்பழத்தை பற்றி சொல்லுங்க.
சரி ரைட் ஓகே. அப்படியே நல்லா உள்ளங்கையை வச்சு அதக்கணும். கத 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 கதக்கணும். அப்படி அதக்கி விட்டுட்டு இங்க இருங்க, இங்கே பாருமா, என்னை பாருமா.
அங்கிட்டு பாருமா.
நுனியில் ஒரு சின்ன கடி அப்படி கடிச்சு விட்டு இப்படி அமுக்கிக்கிட்டே உறிஞ்சணும்.
அப்படி உறிஞ்ச உறிஞ்ச என்னப்பா அது மியூசிக் ரீ ரெக்கார்டிங்க இங்கே இப்படி அப்படியே நீங்கள் உறிஞ்சுறதுக்கு வாசிக்கலை, இங்கே அப்படியே சிலை சாப்பிட்ட மாதிரி குள குளக்குன்னு போகும் மாம்பழம். நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் சாப்பிட்டு காட்டுறேன். ஓகே, மாம்பழம் விற்க வந்த உங்க அம்மா.
ஏத
ஏன் உன் அம்மா கூப்பிடுறிய?
ஏங்க அனாவசியமா எங்க அம்மா கூப்பிட்டு இருக்கீங்க?
இங்கே இருங்க, அவங்க அம்மா பற்றி பேசுனா எனக்கு மட்டும் பொல்லா கோவம் வரும்.
ஆமா, மாமியாவை கெடுத்து பிடிங்க, அம்மாவை பத்தி பேசுறீங்க.
ஐயோ ஏட்டா இப்படி நான் அப்படி ஆளா நான் கிளட்ட முடியாம பார்த்துக்கிட்டு தர்றேன். சிட்டு
அண்ணே அந்த கிழவி
மாம்பழம் விற்காத அம்மா உன் பழத்தை தரியா சும்மா, மாம்பழம் விற்காத அம்மா உன் பழத்தை தாரியா சும்மா. போதும் வந்துருச்சு. என்ன பிடிச்சி விளையாடுறதுக்கு அது சாம.
நீ
வெள்ளைக்காரன் கூட கை குலுக்கிறது ரெண்டு குழுக்கு தான் குலுக்குனேன்.
இது என்ன கிளிகிழப்ப மாதிரி
கிளுகிழுப்பையா இந்த லொல்லு தானே ஆகாதுங்கிறது. மாம்பழம் விற்கிறது அம்மா உன் பழத்தை தாரியா சும்மா. எவ்வாத எவ்வாத நூறு தரம் சொல்லிட்டேன். ஒழுக்கமான இல்லை.
தெரியாம பண்ணிட்டேன்.
யோ நீ தானே அப்பா வந்து பின்னாடி பிடிச்சிக்க.
இந்தாம்மா, ஏம்மா, ஏ வீட்டில் எப்படி நீ ஆடுவ அதே மாதிரி செய்யுமா.
நான் தெரியாம பண்ணிட்டேன்.
எவ்வளவுனா காலை என்னைக்கா ஒரு நாளைக்கு ராக்கெட்டு புருட்டு இடம் மாதிரி உங்க ஒப்பனு தாண்டா போகும். யாருக்கு குத்த தெரியல? எனக்கா குத்த தெரியல?
எனக்கா?
உனக்கு தான் குத்ததல. ஆ ஆ பெரிய சிவாஜி கணேசன் வா.
மைக் அங்கே இருக்குண்ணே.
எங்க மைக் இங்க இருக்குங்க.
இல்லை, நமக்கு டபுள் மைக்கில் பேசுறதுன்னா.
முதல்ல நீ ஒழுங்கா குத்து, அப்புறம் மைக்கில்.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
என்னங்க என்கிட்ட என்ன வேணாலும் கேளுங்கங்க.
ஓப்பனா?
ஏங்க
ஏய், யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்குற?
ஆ இல்லை,
உனக்கு
அப்படி இல்லைடா, நான் உன்னைய ஓப்பனாக கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
ஏய் யாருக்கிட்ட கேட்குற?
உங்கள்கிட்ட தான்.
என்கிட்ட எப்படி நீ அந்த வார்த்தை கேட்கலாம்?
அட வெளிப்படையாக கேட்கலாம்.
வெளிப்படையா நீ எப்படி கேட்கலாம்?
ஏங்க ஒரு பொம்பளை பிள்ளை வெக்கப்படுற பொம்பளை பிள்ளைய வெக்கப்படாம நிற்கிது, நீங்க ஏன் வெக்கப்படுறீங்க ஆம்பளை?
ஏ அவ உதுத்த சிரிக்கி பேசாமல் இருப்பா. அதுக்கு.
யோ, உன்னை எனக்கு பிடிக்கல, போயா.